இந்திய அணி வேற லெவலில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜெயிச்சிட்டாங்க. ஃபைனல் நோக்கி போயிட்டு இருக்காங்க. அரையிறுதியில் நம்ம கால் வச்சாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இனிமேல் நாக் அவுட் தான். அரையிறுதியில் தோத்தாங்க அப்படின்னா அந்த வெள்ளை கோட்லாம் நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது. இன்னைக்கு வந்து லோ ஸ்கோராக தான் இருந்துச்சு. இரநூத்தி ஐம்பது தான் அடிக்க முடிஞ்சிச்சு. இந்தியா நான் கூட நினச்சேன் முடிஞ்சுச்சு, சவுத் ஆப்பிரிக்காவோட தான் வந்து செமிஃபைனல் சந்திப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நிலையில இல்லை, நாங்கள் ஆஸ்திரேலியா கூட விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் விளையாண்டாங்க. ஓப்பனிங்லேயே வந்து நம்ம பிளேயர்ஸ் எல்லாமே out. Virat Kohli out, Rohit Sharma out, Shubman Gill out, எல்லாருமே அவுட்டு. மூணு விக்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது ரன்ல வந்து தடுமாறிக்கிட்டு இருந்துச்சு. இந்தியாவை நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து ஸ்ரேயஸ் ஐயரும், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம அக்ஷர் பட்டேல், ரெண்டு பேருமே வேற லெவலில் விளையாண்டாங்கன்னு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ரெண்டு பேர் மட்டும் பார்ட்னர்ஷிப் போட்டு இன்னைக்கு நிற்கலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ரன்னு நூற்றி ஐம்பது ரன்னுக்குள்ளே வந்து சுருண்டிருப்பாங்க. சூப்பராகவே ரெண்டு பேருமே விளையாண்டாங்க. நாற்பத்தி நாலு ரன்கள் வித்தியாசத்தில் வந்து நியூசிலாந்து அணியை தோக்கடிச்சிட்டு அரையிறுதிக்கு போயிருக்காங்க. இவங்களை தோக்கடிச்சனால அரையிறுதிக்கு போல, இவங்களை ஜெயிச்சனால பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா கூட விளையாடுறாங்க. சப்போஸ் தோத்துருந்தாங்க அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்கா கூட விளையாண்டுருக்காங்க. இதில் என்ன ஒரு வேடிக்கை அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன ஒரு த்ரில்லான ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சவுத் ஆப்பிரிக்காவும் எந்த மேட்சுமே தோக்கவே இல்லை, ஆஸ்திரேலியாவும் எந்த மேட்சுமே இன்ன வரைக்கும் தோக்கவே இல்லை, இந்தியாவும் எந்த மேட்சும் இன்ன வரைக்கும் தோக்கவே இல்லை. நியூசிலாந்து மட்டும்தான் இன்னைக்கு இந்தியாவோட தோத்துருக்கு. ஒருவேளை மறுபடியும் இவங்க ஃபைனலில் சந்திச்சாங்க அப்படின்னா அதாவது பழியை தீர்த்துக்குவாங்களா, இல்லை வந்து இந்தியா வந்து அந்த வெள்ளை கோட்டை போட்டு அப்படி குலுக்கிட்டு ஆடுவாங்களா, அது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நடக்கணும். ஏன்னா எல்லா ரசிகர்களும் அதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு மேட்சில் நடந்த நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு ஸ்கோர் கார்டை வந்து பார்த்துடலாம், அதுதான் மெயினான விஷயம். டாஸை வந்து தொடர்ந்து மூணாவது முறையாக பார்த்தீங்கன்னா கேப்டன் ரோஹித் சர்மா அவர்கள் தோக்குறாரு. நம்மளுக்கு என்னடா டாஸை தோத்துக்கிட்டே இருக்காரு அப்படின்னு, டாஸை மட்டும்தான் மாமே தோப்பேன், ஆனால் வந்து கப்பு நமக்கு தான், வெள்ளை கோட்டை போட்டு ஆடுற வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கூலாக போனார். எடுத்தோடனே வந்து பேட்டிங் அப்படின்னு சொன்னோடனே சரி ஒரு முந்நூற்றம்பது ரன் எதிர்பார்க்கலாம், ரோஹிட்டு ஒரு இரநூறு அடிங்க, ரொம்ப நாள் ஆச்சு நீங்கள் அடிச்சதை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருந்தான். கில்லு நீ என்னப்பா ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு கொடு அப்படின்ற மாதிரி ஃபியூச்சர் இந்தியா அந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு இருந்தேன். இளவரசர் இவங்க சொல்லி சொல்லி தான் பார்த்தீங்கன்னா யாருமே அடிக்கிறது இல்லை. பார்த்தீங்கன்னா அவர் வந்தோடனே சூப்பராக தொடங்கினார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அக்ரெசிவாக தான் இருந்தார், சூப்பராகவே தொடங்கினார். பதினஞ்சு ரன்கள் மட்டும்தான் அடிக்க முடிஞ்சிச்சு. ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸோட பார்த்தீங்கன்னா தலைவன் வந்து போயிட்டாப்ல. அப்புறம் கில்லு அவருக்கு முன்னாடியே நான் கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவருமே வந்து கிளம்பிட்டாரு. ரெண்டு நாள்கள் தான், ஒரு ஐம்பது முப்பது கூட அடிக்க முடியாமல் கில்லு முதல் முறையாக போகிறத இப்போ தான் நான் பார்க்குறேன். அதன் பிறகு விராட் கோலி முந்நூறாவது மேட்ச்சு, இவங்க கொடுத்த பில்டப்க்கு இன்னைக்கு தலைவன் தாண்டா சம்பவம் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். தலைவனும் பார்த்தீங்கன்னா பதினாலு ரன்னு அடிக்க முடியாமல் பதினோரு ரன்ல வந்து ரெண்டு ஃபோரு இதில் பார்த்தீங்கன்னா தலைவனுமே வந்து போயிட்டாப்ல, சிக்ஸு கூட அடிக்க முடியாமல். அதன் பிறகு தான் நான் சொன்ன மாதிரி ஸ்ரேயஸ் ஐயரும் நம்ம அக்ஷர் பட்டேல நிதானமாக விளையாண்டு அவர் ஒரு எழுபத்தி ஒம்பது ரன்கள் தேத்தினாரு. ஒரு நாலு ஃபோரு ரெண்டு சிக்ஸ் தான் அவரால் அழிக்க முடிஞ்சாலுமே வந்து டீமை நல்லாவே காப்பாற்றினாரு. அக்சர் பட்டேல் இந்த சைடு பார்த்தீங்கன்னா அவரோட ரெண்டு ஃபோர் ஒரு சிக்ஸ் அடிச்சு நாற்பத்தி ரெண்டு ரன்கள் பார்த்தீங்கன்னா தேத்தி கொடுத்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க ரெண்டு பேர் ரொம்ப தேத்தி ஓரளவு கொண்டு போயிட்டாங்க. அதன் பிறகு நம்ம கேஎல் அண்ணாவை எதிர்பார்த்தோம், குட்டி கோலி அவர்களை. அவர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அடிக்க முடியாமல் ஒரு இருபத்தி மூணு ரன்ல அவருமே அவுட் ஆயிட்டாரு. அப்புறம் இருங்பாய் நான் இருக்கேன் டீமுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனல் ஹிட்டராக வந்த நம்ம ஹர்திக் பாண்டியா பார்த்தீங்கன்னா சுத்து சுத்துன்னு சுத்தினாப்புல அப்படி ஒரு அக்ரெசிவ் அவர்கிட்ட தெரிஞ்சிச்சு. பார்த்தீங்கன்னா அவர் ஒரு நாற்பத்தஞ்சு ரன் அடிச்சாரு. சிக்ஸும் ஃபோருமா பார்த்தீங்கன்னா விளாசிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னே சொல்ல. எனக்கு அவரோட பேட்டிங் வந்து இன்னைக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. என்னதான் டீமுக்கு தேவையான நேரத்தில் வந்து கரெக்டாகவே அவர் விளையாண்டு இன்னைக்கு பண்ணி கொடுத்தாரு அப்படின்னே சொல்லலாம். சூப்பராகவே விளையாண்டாரு. அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் பார்த்தீங்கன்னா பவுலர்ஸ் தான் நல்லாவே உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா ஜடேஜாவெல்லாம் வந்து அவர் எப்பயோ ஃபார்ம் அவுட் ஆகிட்டார். பேட்டிங்லாம் அந்தளவு ஆடுறது கிடையாது. அவரால் முடிஞ்ச ரன் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு ரன்கள் தேத்தினாலும் ஒரே ஒரு ஃபோர் மட்டும் தான் அடிக்க முடிஞ்சு. அப்புறமேட்டு மல மளவன்னு விக்கெட் விழுந்துச்சு. ஆல் விக்கெட் பார்த்தீங்கன்னா இப்போ இரு நினச்சோம் ஒம்பது விக்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது ஓவர்கள் முடிஞ்சு இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரன்கள் தான் எடுக்க முடிஞ்சிச்சு. அவங்க சைட்லேருந்து ஹென்றி ஸ்டார்டிங்லேருந்தே விக்கெட்டை போட்டு தள்ளுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் சைடு வருண் சக்கரவர்த்தினா எங்கள் சைடு ஹென்ரிடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு அஞ்சு விக்கெட் இன்னைக்கு வந்து எடுத்திருந்தார். மற்ற எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு விக்கெட் தான் எடுக்க முடிஞ்சுச்சு. இரநூத்தி ஐம்பது என்ற எளிய இலக்கு அப்படின்னே நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு இமாலய இலக்கு அப்படின்னா சொல்ல முடியாது. ஒரு எளிய இலக்கோட வந்து நியூசிலாந்து அணி வந்து களம் இறங்குச்சு. ஓப்பனிங்லேயே பார்த்தீங்கன்னா விக்கெட் போயிருச்சு. அதாவது ரச்சின் ரவீந்திரா இன்னைக்கு விக்கெட் எடுத்தார். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பேட்டிங் அவரால் சரியாக ஆட முடியாமல் ஓப்பனிங்லேயே விக்கெட் வந்து போக ஆரம்பிச்சிருச்சு. அதில் தான் அவங்களுக்கு கொஞ்சம் தடுமாற்றம் மாற மாதிரி தெரிஞ்சிச்சு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம கெயின் வில்லியம்சன் தான் வந்து ஸ்டாண்டிங் போட்டு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது ஓவர் வரைக்கும் அவரால் அவுட்டே ஆக்க முடியல. பார்த்தீங்கன்னா தலைவன் வந்து எண்பத்தோரு ரன்னு பார்த்தீங்கன்னா போட்டு ஸ்டாண்டிங்காக நின்றுட்டாப்ல அப்படின்னு தான் சொல்லணும். ரச்சின் ரவீந்திரா அவுட் ஆன மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கா இருக்கட்டும் யாருக்குமே பார்த்தீங்கன்னா மிட்செல் மார்ட்ஸ் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மா மிட்செல் அவர் பார்த்தீங்கன்னா அவராலுமே ரன் அடிக்காம பதினேழு ரன்னுக்கு அவுட் ஆனார். அவர் டீன் லாந்தம் வந்து பார்த்தீங்கன்னா அவருமே அடிப்பாருன்னு எதிர்பார்த்த விக்கெட் கீப்பர் அவருமே அடிக்க முடியாமல் அந்த மாதிரி ஒரு சரிவை நோக்கியே வந்து போயிட்டு இருக்கு நல்லாவே தெரிஞ்சு. ஒரு சைடு அவங்க சரிவாக இருந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா ஸ்கோர் வந்து அந்த அளவு கிடையாது. அடிக்கக்கூடிய இடத்துல தான் அந்த ரெக்வயர் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடிச்சா போயிடலாம், அஞ்சு அடிச்சா போயிடலாம், ஏழு அடிச்சா போயிடலாம்னு சொல்லிட்டு கடைசியில தான் வந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் கடைசி வரைக்குமே வந்து ஹோப் அவங்கள்ட்ட இருந்துக்கிட்டே இருந்துச்சு. எப்போ கெயின் வில்லியம்சன் அவுட் ஆனாரோ அப்பவே முடிஞ்சு போச்சு சோழி அப்படின்ற மாதிரி முடிஞ்சு போச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து யாருமே பார்த்தீங்கன்னா ரன் அடிக்க முடியாமல் திணறிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஓப்பனிங்லேயே வந்து விக்கெட் எடுத்து கொடுத்தது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம ஹர்திக் பாண்டியா தான். பேட்டிங்லேயும் நல்லா பண்ணாரு, நீ விக்கெட்லேயும் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் எடுத்தோன்னே விக்கெட் எடுத்து கொடுத்துருந்தாரு. அப்புறம் வந்து அக்ஷர் பட்டேல் ஒரு விக்கெட் எடுத்தாரு. அப்புறம் இருங்பாய் அவர் சைடு ஹென்றி அஞ்சு எடுக்கிறாரா, நம்ம சைடு வந்து இன்னைக்கு தான் என்னை இறக்கி விட்டுருக்கீங்க நான் பண்ணாமலா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி பார்த்தீங்கன்னா அஞ்சு விக்கெட் பார்த்தீங்கன்னா எடுத்து கொடுத்தாரு. ஆனால் ஃபீல்டிங் பார்த்தீங்கன்னா சொதப்பி தள்ளுறாரு. அது கண்டிப்பாக வந்து நம்ம ரோஹித் அண்ணாட்ட, ரோஹித் மாமாட்ட சமத்தியை திட்டு வாங்குவார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அப்புறமேட்டு குல்தீப்பும் அவரோட பங்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. ஓவராலாக பார்க்கும்போது வந்து இரநூத்தி அஞ்சு ரன்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆல் அவுட் ஆயிட்டாங்க. நாற்பத்தி அஞ்சாவது ஓவர் வரைக்கும் அவங்களால தாக்கு பிடிச்சி வர முடிஞ்சிச்சு. என்னைய பொறுத்த வரைக்கும் ஃபைனல் நோக்கி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பணும், சாமியை வேண்டிக்கிட்டு இருக்க வேண்டிதான். அதனால் ஃபைனல் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஆஸ்திரேலியா கூட பார்த்தீங்கன்னா நான்காம் தேதி வந்து அரையிறுதி போட்டி நடக்க இருக்கு. அந்த சைடு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதி வந்து அவங்களுக்கு சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அவங்களுக்கு வந்து நியூசிலாந்துக்கு நடக்க போகுது. அதில் யார் உள்ளே வராங்களோ இதுலேருந்து நம்ம போகணும், நம்ம மட்டும்தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃபேன்ஸுமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நடக்கணும். ஃபைனலில் நோக்கி வந்து இவங்க நியூசிலாந்து வராங்களா இல்லை இப்போ ஆஸ்திரேலியா தோத்தா ஆஸ்திரேலியா வெளில போயிடுவாங்க, நம்ம ஆஸ்திரேலியாலாம் ஃபைனல் போக முடியாது. அதனால் நியூசிலாந்து வராங்களா இல்லாட்டி சவுத் ஆப்பிரிக்கா வராங்களா ஃபைனலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஃபைனலில் அதாவது நம்ம இந்தியாவை தவிர்த்து இன்னொரு யார் இருந்தால் இந்தியா கொஞ்சம் சுலபமாக இருக்கும், நல்லா இருக்கும் மேட்ச் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த அரையிறுதி போட்டிக்கு வருணை கூட்டிகிட்டு போவாங்களா? ஏன்னா இத்தனை மேட்ச் பார்த்தீங்கன்னா மூ இரண்டு மேட்சாக வந்து வருணை கூட்டிகிட்டே போகல. இன்னைக்கு வந்து வருணை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. பார்த்தா விக்கெட்டும் எடுத்து சாதிச்சும் காமிச்சிருக்காரு. அதனால இதே காம்பினேஷனோட போவாங்களா இல்லை வந்து வேற எதுவும் மாற்றங்கள் இருக்குமா? ஏன்னா இன்னைக்கு ஃபுல்லாகவே ஸ்பின்னை வச்சே வந்து கட்டுப்படுத்தினாரு. அது என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கலாம். ஃபைனலில் அந்த ரெண்டு டீம் நம்ம இந்தியாவை தவிர்த்து இன்னொரு டீம் யார் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.